Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6785 ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா 97 ரூபா 50 பைசா இருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5 ரூபா 10 ரூபா குறையுமே தவிர டக்குன்னு 200 300 குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே நேரத்தில் வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு 50 பைசா குறையுமே தவிர ஒரு 5 ரூபா 10 ரூபா குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தங்கத்தின் மீதான சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் இந்த தங்கம் விலையும் சரி வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஜூலை 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி விலையும் இந்த மாசம் முடியும் போது ஒரு கிராமோட ரேட்டு 110 ரூபா வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்படி இருக்க சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா தங்கத்தின் மீதான முதலீடு இப்போ நம்ம தங்கத்துல முதலீடு பண்ணி வச்சுட்டோம்னா உடனே அதை வந்து அடகு வச்சுக்கலாம் அல்லது வித்து நம்ம வேற ஒரு பிஸ்னஸ்ல போடலாம். மற்ற எந்த விதமான இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. இப்போ நம்ம ஒரு வீடு வாங்கியிருக்கோம், ஒரு இடம் வாங்கியிருக்கோம்னா அதை உடனே நம்ம வந்து ரீசேல் பண்ண முடியாது. உடனே விற்க போனால் கூட கம்மியான ரேட்டுக்கு தான் கேட்பாங்க, அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு போக மாட்டேங்கிறதுல. ஆனால் தங்கம் அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து 6785 ரூபா ஒரு கிராம். இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு 7000 8000 கூட ஒரு கிராம் மாறும்போது அப்படியே அந்த நமக்கு அந்த ரேட்டுக்கே விற்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ஒரு கிராம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஆகுது. 3000 ரூபா, 3000 ரூபாய், 3040, 3100 ரூபாய் இருந்துச்சு 2019ல. இப்போ 2024ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 6000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அப்படியே டபுள் ஆகும்போது இன்னும் 5 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 14,000 ரூபாய்க்கு கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு காட்டும். நீங்கள் அந்த வீடியோவை உடனே பார்க்கலாம். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.